Cinefield.com. Entertainment is what we do, what we do, what we do.
1500க்கும் மேற்பட்ட படங்களையும் 5000க்கு அதிகமான நாடகங்களையும் நடிச்சு கின்னஸ் சாதனை புத்தகத்துல இடம்பெற்று கலைமாமணி விருது, பத்மஸ்ரீ விருது, அண்ணா விருது இந்த மாதிரி பல விருதுகளை பெற்று 3 தலைமுறை நடிகர்களோடு நடிச்சு தன்னுடைய வாழ்க்கையை கலைக்காக அர்ப்பணித்தவங்க தான் நம்மளுடைய மனோரமா. தமிழ் சினிமாவுடைய பொக்கிஷமான நடிகை விளங்கின இவங்களுடைய நிரப்ப இடத்தை நிரப்புறதுக்கு இன்னும் யாருமே வரல அப்படின்னு சொல்லலாம். ஆச்சி அப்படின்னு நம்மளுடைய ரசிகர்களால அன்போடு அழைக்கப்பட்டாங்க. இவங்க பாத்தீங்க அப்படின்னா நாடகத்துறை, சின்னத்திரை, வெளித்திரை அப்படின்னு எல்லா பிரிவுகளுமே தன்னுடைய பேரை வந்து நிலைநாட்டுனாங்க அப்படின்னு தான் சொல்லணும். காமெடி ராணியா தமிழ் மக்களை குலுங்க குலுங்க சிரிக்க வச்ச மனோரமாவுடைய தனிப்பட்ட வாழ்க்கை அவ்வளவு மகிழ்ச்சியா இல்லைங்க. அதுக்கு காரணம் அவங்களுடைய காதல் கணவர். அப்பா இல்லாம தாயுடைய அரவணைப்புல வளர்ந்த பேபி சாந்தா அப்படின்ற இயற்பெயர் கொண்ட இவங்க சினிமா வர்றதுக்கு முன்னாடி மேடை நாடகங்களை நடிச்சாங்க. அவங்க ஒர்க் பண்ண நாடக கம்பெனில முக்கியமான பொறுப்புல இருந்த MS ராமநாதனை காதலித்து திருமணம் செய்துக்கிட்டாங்க. அம்மாவுக்கு விருப்பம் இல்லாத திருமணம் அப்படின்றதுனால வீட்டை விட்டு வெளியேறினாங்க. ஆசையா காதலிச்சு திருமணம் பண்ண இவங்களுக்கு முதல் குழந்தை பிறந்தது. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா மனோரமா வாழ்க்கை அவ்வளவு மகிழ்ச்சியா இல்லை. குழந்தையை பார்க்கவே வராத அவருடைய கணவர் 11வது நாள்ல மனைவியும் குழந்தையும் வேண்டாம் அப்படின்னு விட்டுட்டு போனதா சொல்லப்படுது. இதுக்கான காரணம் ரொம்ப அபத்தமா இருந்தது. குழந்தை பிறந்த நேரம் தன்னுடைய உயிருக்கு ஆபத்து அப்படின்னு ஜோஷி ஒருத்தவங்க சொன்னாங்க அப்படின்னாலும் அதனாலையும் மனோரமாவையும் குழந்தையும் அவங்க கையேறு நிலையில விட்டுட்டு போனதா சொல்லப்படுது. சொந்த வாழ்க்கை சோகம் நிறைந்ததா இருந்தா கூடிய தடைகளை தாண்டி திரையுலகில் பல சாதனைகளுக்கு சொந்தக்காரங்களா இவங்க விளங்குனாங்க. தமிழக முன்னாள் முதல்வர் அண்ணாதுரை, கருணாநிதி இவங்களும் நாடக மேடைகளை மனோரமா கூட நடிச்சிருக்காங்க. இது தவிர ஜெயலலிதா, எம்ஜிஆர் இவங்க கூடயும் NT ராமாராவோட தெலுங்கு படங்களையும் அப்படின்னு 5 முதல்வர்கள் கூட நடிச்சிருக்காங்க. இவங்களுக்கு கடைசியா இருந்த ஒரு ஏக்கம் என்ன அப்படின்னா திருநங்கைகள் மேல அளவு கடந்த அன்பு வச்சிருந்தாங்க. அந்த கதாபாத்திரத்தில் நடிக்க ஆசைப்பட்டாங்களாம். ஆனா கடைசி வரைக்கும் அதை நடக்க முடியாமலே போயிடுச்சு அப்படின்னு சொல்லப்படுது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.